அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதத்தில் பனிரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் எந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் அசைவ உணவுகளை தவிர்த்து நாம் முழு மனதோடு பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பதினோராம் இடமாக பலமாக இருப்பதால் எண்ணியவை யாவும் நிறைவேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சுற்றுலா, பெட்ரோல் பங்க் தொழில் துறையிலையும் வேளாண்மை விளைபொருள், ஆடை ஆபரண வியாபாரிகள் நல்ல ஒரு லாபம் பெறுவாங்க. உத்தியோகர்கள் அலுவலக பணியில் மற்றவர்களை முழுவதும் நம்பிவிட வேண்டாம். ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் முதலீடுகளை செய்யலாம். ஷேர் மார்க்கெட், மருந்து பொருள், ரியல் எஸ்டேட் துறை மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைச்சிருக்கு. மாணவர்கள் விளையாட்டில் அக்கறை காட்டும் அளவுக்கு பாடங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்களில் புண், தொண்டை வலி, உடல் அசதி ஏற்பட்டு ஓய்வு கிடைக்க வேண்டியதும் நல்லது. மருத்துவம் மூலம் குணமடையும். மௌனமாக இருப்பதும் வாரத்தில் இரண்டு மூன்று முறை உண்ணாவிரதம் இருப்பதும் உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். எந்த சிக்கலைகளுமே அதன் அடிப்படை தன்மை அறிந்து தீர்க்கும் புத்தி கொண்ட ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் இடம் உங்களுக்கு பலமாக இருப்பதால் எளிதில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் துறைக்கு நல்ல ஒரு நேரம் தொடங்கிவிட்டது. ஷேர் மார்க்கெட், பெட்ரோலியம், சுற்றுலா நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் தனி திறமைகளை வெளிப்படுத்தி கல்வி நிறுவனங்களில் புகழ் பெறுவாங்க. தொடர் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்பவர்கள் அவற்றை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். வயிறு பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் நீங்கும். பெரியவர்களை வணங்கி வர உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மனதில் மகிழ்ச்சி பொங்கினாலும் அமைதியாக அதை வெளிப்படுத்தும் மன இயல்பு கொண்ட மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பலமாக இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். பால் பொருள் உற்பத்தி, ஹோட்டல் தொழில், ரசாயனம், வாகன வியாபாரிகள் தொழில் வெற்றிக்கான விஷயங்களை செயல்படுத்தலாம். உத்தியோகர்கள் அலுவலகத்தில் சிக்கல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட், எரிவாயு, நிதி நிறுவன பங்குகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனதில் பல குழப்பங்கள் இருந்தாலுமே உங்களுடைய காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடிய கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
மருத்துவ ரசாயனத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம். ரியல் எஸ்டேட் துறையில் வெற்றி காண காலம் கனிந்து விட்டது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் பெருமாளை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். காது வலி, உடல் அசதி ஏற்பட்டு சிகிச்சையால் உங்களுக்கு குணமடையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சிக்கலாக துவண்டு விடாமல் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காணும் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழாம் இடம் பலமாக உள்ளதால் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்கள் உடைய நன்மை உங்களுக்கு உண்டு. தடை தாமதங்களை சந்தித்து தொழில்துறையிலும் வியாபாரிகள் மகிழ்ச்சிகரமாக முன்னேற்றம் அடைவாங்க. உத்தியோகர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெற்று உற்சாகம் அடைவாங்க. ரியல் எஸ்டேட்லும் ஷேர் மார்க்கெட்டிலும் உங்களுக்கு சிக்கல்கள் அகன்று தெளிவு பிறக்கும். மாணவர்கள் உற்சாகமாக கல்வி சுற்றுலா சென்று மகிழ்ச்சி அடைவாங்க. தோல் பாதிப்பு, மனக்குழப்பம் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் அழகும். இந்த காலகட்டத்தில் கருப்பு நிற உடைகளை தவிர்ப்பதோடு குழந்தைகளுக்கு இனிப்புகளை பரிசளிப்பதால் நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய நலனுக்காக மற்றவர்களை மனதளவில் கூட சிரமம் கொடுக்கக்கூடாது என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடம் பலமாக இருப்பதால் பழைய கடன்கள் தீரக்கூடியதாகும். சினிமா, மீடியா, தொழில்துறையில் கட்டுமான பொருட்கள் வியாபாரத்தில் சிக்கல்கள் அகன்று முன்னேற்றம் அடையும். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. ஷேர் மார்க்கெட், ஹோட்டல், எரிவாயு நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் உண்டு. தொண்டை வலி, காய்ச்சல், கை கால்களில் வலி ஏற்பட்டு சிகிச்சையால் அகலும் இந்த காலகட்டம். அருகில் உள்ள கோவில்களுக்கு கைங்கரியம் செய்வது, முதியோர்களுக்கு அன்னதானம், பொருள்தானம் செய்வதால் நன்மை ஏற்படலாம். சுயமாக சிந்தித்து செயல்பட்டு காரிய வெற்றி காணும் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடம் பலமாக இருப்பதால மனதில் தெய்வீக உணர்வும் புதிய சிந்தனைகளும் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுடைய பணிகளில் நீங்கள் நேரில் பார்வை செய்வது அவசியம். ஷேர் மார்க்கெட், விமானம், கப்பல் நிறுவன பங்குகளில் ஆதாயம் உண்டு. மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று பணியாற்றுவது குறித்த ஆர்வம் ஏற்படலாம். ஜீரண கோளாறு, மன அழுத்தம், அடிவயிறு பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு நீர் மோர், தண்ணீர் தானம் உங்களுக்கு முடிந்தால் பொருட்களை தானமாக கொடுப்பதன் மூலம் நல்ல ஒரு மாற்றம் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலத்தில் நான்காம் இடம் பலமாக இருப்பதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் உதவி உண்டு. மருத்துவம், விவசாயம், இரும்பு தொழில், வாகனம், கட்டுமான பொருள், கணினி உதிரிப்பாக வியாபாரத்தில் தொழில் விரிவாக்கம் செய்யலாம். உத்தியோகர்கள் திறமை நிர்வாகத்துடன் தெரிய வரும். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் நிதானமாக செயல்பட லாபம் உண்டு. மாணவர்கள் எதிர்கால பணி வாய்ப்புகள் பற்றி ஆலோசனை பெறுவாங்க. கணுக்கால்களில் வலி, மூட்டுகளில் வலி, வயிற்று வலி ஏற்பட்டு சிகிச்சையால் உங்களுக்கு அகலும் அப்படின்னு சொல்லப்படுது.
தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன துளிச்சலை நீங்கள் எல்லா நேரங்களிலுமே வெளிக்காட்டாமல் அமைதியாக நடந்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடம் பலமாக இருப்பதால் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. அது மட்டும் இல்லாமல் தோல் பாதிப்பு, மனக்குழப்பம் ஏற்பட்டு வெகுளும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இனிப்பு பிரசாதம் தருவதன் மூலம், மூலவர்களுக்கு வாசனை மிகுந்த மாலை சமர்ப்பிப்பதன் மூலம் நன்மை ஏற்படலாம். திட்டங்களை தனியாக வகுத்தாலும் அனைவரோடு இணைந்து செயல்படக்கூடிய தனித்தன்மை கொண்ட மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் இரண்டாம் இடம் பலமாக இருப்பதால் செல்வாக்கு உயரும். மருந்து, செருப்பு, இரும்பு தொழில்களுக்கு உணவகம், மார்க்கெட், காய்கறி, பெரிய மால், பால் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடியதாகும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு விருத்தி உண்டாகும். ஷேர் மார்க்கெட், மசாலா தயாரிப்பு, ஹோட்டல் நிறுவனங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. கை கால்களில் வலி, உடல் அசதி, மனக்குழப்பம் ஆகியவை ஏற்பட்டு நீங்கும். சளி தொல்லையால் சிகிச்சை ஏற்படக்கூடியது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு புளியோதரையை நீங்கள் தானமாக கொடுப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவோ உயரமாக சென்றாலுமே பூமிக்கு வந்து ஆக வேணும் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்ட கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ராசி பலமாக இருப்பதால் சமுதாயத்தில் மதிப்பு உயரும். இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட்டில் புதிய திட்டங்களை தொடங்கினாலும் ஷேர் மார்க்கெட்டில் வேளாண்மை, அரசு கட்டுமான தொழில், மோட்டார் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் உண்டு. மன உளைச்சல், மனக்குழப்பம், அஜீரண கோளாறு ஏற்பட்டு ஓய்வு எடுப்பதன் மூலம் விலகும். வயதான தம்பதிகளுக்கு அன்னமிட்டு பரிசு வழங்குவது, ஆசை பெறுவதால் நன்மை வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். நண்பர்களுடைய கருத்து வேறுபாடுகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களை அனுசரித்து செல்லும் தன்மை கொண்ட மீன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பனிரெண்டாம் இடம் பலமாக இருப்பதால் வீடு மனை பராமரிப்பு செய்வீங்க. ஜவுளி, சிறு குறு தொழில், ஏஜென்சி, ரசாயன தொழில்களும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிறுநீர் தொற்று, வயிற்று வலி, பசியின்மை ஏற்பட்டு சிகிச்சை மூலம் விலகும். ஆதரவற்ற வயதான பெண்களுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்வதாலும் தாயார் கோவிலுக்கு நெய்வேத்தியம் செய்வது நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.